Mayiladuthurai மாவட்டத்தில் சம்பா சாகுபடியில் தொடர்ந்து அதிகரித்து வரும் புகையான் நோய் தாக்குதல் தரங்கம்பாடி, மயிலாடுதுறை, சீர்காழி தாலுகாக்களில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் நோய் தாக்கியதால் விவசாயிகள் வேதனை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு சம்பா பருவத்தில் 1,80,000 ஏக்கரில் சம்பா நெற்பயிர் சாகுபடி செய்யப்பட்டது. மாவட்டம் முழுவதிலும் தற்போது சம்பா நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராகி வருகிறது. பல இடங்களில் அறுவடைக்கு தயாராக உள்ள சம்பா நெற்பயிர்களில் புகையான் பூச்சி தாக்குதல் ஏற்பட்டு நெற்பயிர்கள் கருகியுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு சீர்காழி தாலுகா பகுதியில் புகையா நோய் தாக்குதல் ஏற்பட்ட நிலையில் தற்பொழுது நோய் தாக்குதல் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் பரவலாக அதிகரித்து வருகிறது. தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் சுற்றுவட்டார பகுதிகளில் திருக்கடையூர், ஆங்கூர், காளியப்பநல்லூர், கண்ணப்பன் மூலை, மடப்புரம், கிடங்குகள், மாமாக்குடி, அன்னப்பன்பேட்டை, மருதப்பள்ளம், நட்சத்திரமாலை, கிள்ளியூர், மாத்தூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் 2000 ஏக்கருக்கு மேல் புகையான் நோய் தாக்குதல் ஏற்பட்டுள்ளது. இதுபோல் மயிலாடுதுறை தாலுகா நல்லத்துக்குடி, செருதியூர், கோடங்குடி, ஆனந்தக்குடி, பொன்னூர், பாண்டூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் நோய் தாக்குதல் பல்லாயிரம் ஏக்கரில் காணப்படுகிறது. தொடர் மழை மற்றும் தற்பொழுது பனிமூட்டம், பனிப்பொழிவு காரணமாக நெற்பயிர்களில் புகையான் பூச்சி தாக்குதல் அதிகரித்து அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் கருகி வருகிறது. இதுவரையிலும் சுமார் 5000 ஏக்கருக்கு மேல் நெற்பயிர்கள் கருகி பாதிக்கப்பட்டுள்ளது. ஒருபுறம் இயற்கை சீற்றங்கள் காரணமாக விவசாயம் பாதிக்கும் நிலையில் மறுபுறம் பூச்சி தாக்குதல் காரணமாக விவசாயம் பாதிக்கப்படுகிறது. இதுபோன்று விவசாயம் நெற்பயிர்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டால் தாங்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளதாக விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். தற்பொழுது புகையான் பூச்சி தாக்குதல் காரணமாக நெற்பயிர்கள் கருகும் நிலையில் தங்கள் வயிறும் கருகி வருவதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். நெற்பயிர்களில் புகையான் பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்த பல்வேறு பூச்சி மருந்துகள் அடித்தும் பயனில்லை எனவும் மேலும் நெற்பயிர்கள் கருகி வருவதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கூறுகின்றனர். எனவே வேளாண் துறை அதிகாரிகள் நேரில் சென்று புகையான் பூச்சி தாக்குதல் கட்டுப்படுத்த ஆலோசனை வழங்குவதோடு பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு உரிய இழப்பீடு, பயிர் காப்பீடு நிவாரணம் வழங்கவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Mayiladuthurai மாவட்டம் செருதியூர். என் பேர் வைத்தியநாதன். இந்த கிராமத்தில் இந்த மழை பெஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே புகையான் பூந்து ஊர் கிராமத்தில் ஃபுல்லாகவே இதாகிட்டு புகையான் பூந்து எல்லாம் அழிஞ்சு போச்சு. அந்த பார்வைக்கு பார்த்தா நெல் மாரி தெரியுது. அதை உருவி ஊதுனீங்கன்னா ஒரு நெல் கூட அதில் இல்லை. இதுக்கு வாழ்வாதாரத்துக்கு நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல. எல்லாருமே விவசாயம் எல்லாம் கொந்தளிச்சு நிற்கிறோம் இந்த செருதியூர் கிராமத்தில். இதுக்கு ஏதாவது அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு கவர்மெண்ட்டு ஏதாவது எங்களுக்கு வழிவகை பண்ணணும்.
இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் செருதூர் பஞ்சாயத்து விவசாயம் பூரா எல்லாம் நாங்கள் நகை நட்டு எல்லாத்தையும் வச்சு அடமானம் வச்சு நாங்கள் நல்லா நட்டு அறக்கிற டயத்தில் எல்லாம் புகையானா போயிட்டு இந்தமாரி வைக்கலாக போயிட்டு இதுக்கு தாண்டா ஏதாவது கவர்மெண்ட்டு பார்த்து எது எது செஞ்சால் எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வாழ்வாதாரமே போயிடும்.
சம்பா சாகுபடி முழுமையாக முழு வீச்சில் நடைபெற்று எல்லாம் அறுவடை உள்ள அறுவடைக்கு சில இடம் சில பகுதி அறுவடைக்கு தயாராக இருக்குது. சில இடம் இப்போ தான் கருது வந்துட்டு கருது முத்துற டைமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து இந்த மழையின் காரணம், மழையும் கடுமையாக பெய்யல, மழையின் பெஞ்ச மழையும் பயிர் பயிச்சிருச்சு. இப்போ இந்த மேக பனிமூட்டத்தினால புகையின் தாக்குதல் அதிகமாகிட்டு இருக்குது. இந்த புகையன் வந்து திருக்கடையூர், மாத்தூர், உக்கடை, ஆக்கூர், பண்டாரடை, அனந்தமங்கலம், சிங்கானடை, காடுவெட்டி, நட்சத்திரமாலை, மாத்தூர், மேமாத்தூர், கீழ்மாத்தூர் இந்த சுத்தடகம் ஒரு 40-50 கிராமங்களை முழுமையாக பாதிக்கிடுச்சு. இதனால் வந்து இப்போ இந்த புகை தாக்குறதுனால மகசூல் ஒரு 40-50 60% பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதே நிலைமை இன்னும் நீடிச்சது, புகை தாக்குறது இன்னும் அதிகமாக இருந்துச்சுனாக்கா முழு சதவீதம் 80-90% பாதிக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதை உடனே கட்டுப்படுத்துறதுக்கு வேளாண்மை துறையும் தமிழ் அரசும் உடனடி நடவடிக்கணும். இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இந்த வருடம் முழுமையாக இன்சூரன்ஸ் பெற்று தர்றதுக்கு நடவடிக்கை. சென்ற 2-3 வருடங்களுக்கு எங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கல. இந்த வருடனாலும் முழுமையாக கிடைக்கிறதுக்கு அரசு ஆவணம் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.